வணக்கம் மக்களே, நடப்பு ஐபிஎல் தொடர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய லீக் சுற்று போட்டியில ஹைதராபாத் அணி குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொள்றாங்க. இந்த போட்டி ஹைதராபாத்ல தான் நடந்துட்டு இருக்கு. குஜராத் டைட்டன்ஸ் அணி இதுவரைக்கும் ஆடிய மூன்று போட்டிகள்ல தன்னோட முதல் ஆட்டத்துல பஞ்சாப் கிட்ட தோல்வியை சந்திச்சாங்க. அடுத்த ஆட்டங்கள்ல மும்பை, பெங்களூரு அணியை வீழ்த்தி வீறு கொண்டு போயிட்டு இருக்காங்க. புள்ளி பட்டியல்ல மூணாவது இடத்துலயும் இருக்காங்க. குஜராத் அணியில captain Shubman Gill, Sai Sudharsan, Jos Buttler, Rutherford இவங்கெல்லாம் பேட்டிங்ல மிரட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பவுலிங்லயோ அந்த அணியில சாய் கிஷோர், முகமது siraj இவங்கெல்லாம் கவனம் பெற்று வந்துட்டு இருக்காங்க. நடப்பு ஐபிஎல் சீசன்ல ரஷித் கானுக்கு பெரிய அளவுல கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட பந்து வீச்சு எடுபடல. மூணு போட்டியில விளையாடி இருக்கக்கூடிய ரஷித் கான் ஒரு விக்கெட் மட்டுமே கைப்பற்றி இருக்காரு. குஜராத் அணி ஹாட்ரிக் வெற்றி பெற்று புள்ளி பட்டியல்ல முன்னேற முனைப்பு காட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஹைதராபாத் அணி தன்னோட முதல் ஆட்டத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக இருநூத்தி எண்பத்தி ஆறு ரன்கள் குவிச்சு மிரட்டி இருந்தாங்க. அந்த ஆட்டத்துல ராஜஸ்தான நாற்பத்தி நாலு ரன் வித்தியாசத்துல தோற்கடிச்சும் இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. லக்னோக்கு எதிரான போட்டியில நூத்தி தொண்ணூறு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அந்த இலக்க லக்னோ அணி பதினாறு புள்ளி மூணு ஓவர்லயே விரட்டி பிடிச்சு அசத்தி இருந்தாங்க. டெல்லிக்கு எதிரான போட்டியில நூத்தி அறுபத்தி மூணு ரன்களுக்கு சுருண்டுட்டாங்க. அந்த இலக்க பதினாறு புள்ளி மூணு ஓவர்லயே விரட்டி பிடிச்சாங்க டெல்லி அணி. கொல்கத்தாவுக்கு எதிரான முந்தைய ஆட்டத்துல இருநூறு ரன்களை சேஸ் பண்ண ஹைதராபாத் அணி நூத்தி இருபது ரன்களுக்கு சுருண்டுட்டாங்க. இதுவரை நாலு போட்டியில விளையாடி இருக்கக்கூடிய ஹைதராபாத் அணி ஒரு வெற்றி மூணு தோல்விகளோட கடைசி இடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த அணியில Travis Head, Abhishek Sharma, Klaasen, Ishan Kishan இப்படின்னு அதிரடி ஆட்டக்காரர்கள் இருந்துமே அவங்களால வெற்றி பெற முடியல. ஹைதராபாத் அணி குஜராத் டைட்டன்ஸ் அணியோட மோதுற போட்டி ஹைதராபாத்ல நடக்கிறதுனால உள்ளூர் ரசிகர்களோட ஆதரவு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு தான் இருக்கும். அதனால இன்றைய போட்டியில வெற்றி பெற்று வெற்றி பாதைக்கு திரும்பும் முனைப்புல அந்த அணி வீரர்கள் களமிறங்குவாங்க. அப்படின்றதுனால இன்றைய போட்டி விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்படுது. ஐபிஎல் தொடர்ல இந்த ரெண்டு அணிகளுமே இதுவரைக்கும் நாலு முறை நேருக்கு நேரா மோதி இருக்காங்க. இதுல ஹைதராபாத் அணி ஒரு போட்டியிலையும் குஜராத் டைட்டன்ஸ் அணி மூணு போட்டியிலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில போட்டி தொடங்குறதுக்கு முன்னதாக நம்ம siraj மற்றும் trevis head ரெண்டு பேருமே கட்டி அணைச்சு பகையை மறந்து நட்பு பாராட்டி இருக்காங்க. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்த பார்டர் கவாஸ்கர் தொடர்ல இந்தியாவுக்கு சிம சொப்பனமா ஹெட் தான் இருந்தாரு. அவரோட விக்கெட்டையே siraj கைப்பற்றினதால கடுப்பான trevis head siraj தகாத வார்த்தை சொல்லி திட்ட, அதுல மேலும் கடுப்பான நம்ம siraj அவரும் திரும்ப திட்டி வெளியே போன சைகை காட்டியிருப்பாரு. இதனால ரெண்டு பேருக்கும் இடையில மோதல் போக்கு ஏற்பட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ஐபிஎல் போட்டியில அது எல்லாத்தையுமே மறந்துட்டு ரெண்டு பேரும் கட்டி அணைச்சு தங்களோட நட்பை புதுப்பிச்சிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.